வணக்கம் நேயர்களே. அமெரிக்கால ட்ரம்ப் அரசாங்கம் HIRE Act twenty twenty five அப்படின்னு ஒரு ஆக்டை ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆக்ட் அமெரிக்கர்களுடைய வேலை அமெரிக்கர்களுக்கே, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வேலை அமெரிக்கர்களுக்கே அப்படின்றத மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதனால அதிகமா பாதிக்கப்படக்கூடியது இந்தியர்கள் தான் அப்படிங்கிறது ரொம்ப வெட்ட வெளிச்சமா தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த ஆக்ட் வந்தா, hire twenty twenty five act வந்தா, அமெரிக்கால வேலை செய்யக்கூடிய இந்தியர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க கம்பெனிகள் என்ன ஆகும்? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த HIRE Act twenty twenty five அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் கவர்மெண்ட் ப்ரப்போசல் ஒன்று வச்சிருக்காங்க.
ட்ரம்ப் கவர்மெண்ட் வைக்கல, ஃபார் ரைட் ரிப்பப்ளிக்கன் குரூப் வந்து ஒன்று வச்சுருக்காங்க. இது ரிப்பப்ளிக்கன் மூமெண்ட்டு.
ம்
ட்ரம்ப் இன்னும் அதை சப்போர்ட் பண்ணுறேன்னா சப்போர்ட் பண்ணலையான்னு சொல்லலை.
ம்
ட்ரம்ப் சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவரை சப்போர்ட் பண்ணுற எல்லா பெரிய டெக்கு ஆளுங்களும் இங்கே பேக் ஆஃபீஸ் இந்தியாவில் வச்சுருக்காங்க.
அதேதான். ம்
ஸோ அதனால் நீங்கள் வந்து ட்ரம்ப்பு சப்போர்ட் பண்ணுறாரு, ட்ரம்ப்பு கவர்மெண்ட்டுன்னு சொல்லாதீங்க.
ம் ஓகே.
சில அமெரிக்கன் ஃபார் ரைட் செனட்டர்ஸ் வந்து கால் சென்டர் வேலையெல்லாம் திரும்பி அமெரிக்காவுக்கே வரணும், சாஃப்ட்வேர் வேலையெல்லாம் அமெரிக்காவுக்கே வரணும், அப்படி அவங்க கொண்டு வரலைன்னா அவங்க மேலே இருபத்தஞ்சி பர்சன்ட்டு டேக்ஸ் வைக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வராங்க.
ம்
இது வந்து பார்லிமெண்ட்டு அவங்க செனட்லேயும் பாஸ் ஆகணும், ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்லேயும் பாஸ் ஆகணும்.
ம்
இப்போ இது பவர் டு ரை டேக்ஸ் வந்து காங்கிரஸில் இருக்குது. இந்த டேரிஃபே இல்லீகலாக லீகலான்னு சுப்ரீம் கோர்ட்டு தான் டிசைட் பண்ணும். ரெண்டு கோர்ட்டு வந்து இல்லீகல்னு சொல்லிடுச்சு.
ம்
மூணாவது கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இது போயிருக்குது. அதனால் இது வந்து செனட்டில் பாஸ் ஆகணும். செனட்டில் பெரிய மெஜாரிட்டி வந்து இருந்தாலும் இதில் வந்து அவங்களுக்கு மெஜாரிட்டி கம்மி. இதில் ஹவுஸ் ஆஃப் கா ரெப்ரசன்டேட்டிவ்ஸில்.
ம்
அதனால் இது ரெண்டுத்தையும் தாண்டி பிரசிடெண்ட்டும் கையெழுத்து போட்டால் தான் இது சட்டமாகணும். அதனால் இது சட்டம் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். சட்டம் ஆகுமான்னு எனக்கு ஒரு பெரிய சந்தேகம்.
ஓகே.
ம்
பட் இது ஒரு ஒரு பயமுறுத்தலாவே பார்க்கலாம்.
இது ஒரு அச்சுறுத்தல். ஏன்னா அவங்க வந்து நாங்கள் சொன்ன பேச்சை கேட்கலையா. இந்தியாவில் இப்போ நீங்கள் இன்ஃபோசிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க டேர்ன் ஓவரில் ஃபிஃப்டி செவன் பர்சன்ட் வந்து அமெரிக்கா.
ம்
இந்தியாவோட total I I T and I T services வந்து முந்நூற்றி ஐம்பது பில்லியன் டாலருக்கு கொஞ்சம் மேலே, ரஃபாக
over two fifty billion dollars, முந்நூறு பில்லியன் டாலர்.
முந்நூறு பில்லியனுக்கு கொஞ்சம் மேலே. அதில் பாதிக்கு மேலே அமெரிக்கா.
ஸோ ஒரு one hundred and fifty billion dollars வந்து இந்தியாவில் இருக்குது. இதில் இருக்கிற கூகுள், மைக்ரோசாஃப்ட், அமேசான், ஆப்பிள் இது மாதிரி பெரிய கம்பெனி எல்லாமே இந்தியாவில் பெரிய ப்ரெசன்ஸ் வச்சுருக்காங்க. இன்ஃபேக்ட் மைக்ரோசாஃப்ட்லாம் செகண்ட் பிக்கஸ்ட் கேம்பஸ் ஆஃப்டர் வாஷிங்டனில் இருக்கிற இந்த சியாட்டில் இருக்கிறவங்க கேம்பஸோட இது second largest campus Hyderabad.
Hyderabad. ம்.
Ford வந்து மெட்ராஸ்லேயே இருபதாயிரம் பேரை வச்சுருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே அவங்க பிஸ்னஸ் சென்டரை இந்தியாவுக்கு நகர்த்தி ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ இந்த டெலிஃபோன் கம்பெனி வெரிசான் வந்து இந்தியாவில் ஒரு பெரிய சென்டர் வச்சுருக்காங்க.
ம்.
ஸோ இது வந்து not only வெறும் IT company மட்டும் இல்லை, நான் ஐடி கம்பெனிஸும் அவங்களோட பல சென்டர்ஸை இந்தியாவுக்கு இந்தியாவில் வச்சுருக்கிறதுனால இது வந்து ஒரு பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணும். இது வந்து நிறைய லாபியிங் நடக்கும், நிறைய லாபியிங் ஃபர்ம்ஸ் இன்வால்வ் ஆவாங்க. அவ்வளோ சீக்கிரமாக இது பாஸ் ஆகாதே தவிர இது இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தல் கொடுக்கும், ஒரு இரிட்டேஷன் ஃபேக்டர்.
ஓகே. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வரணும் அப்படின்றதுக்கான காரணம் என்ன?
இந்தியாவை மிரட்டணுங்கிறது தான் ஒரு காரணம். அது இது இன்டைரக்டாக ட்ரம்ப் ஏதாவது இதை கொண்டு வாங்க, ஒரு மிரட்டல் விடுற மாதிரி தானே. எங்களுக்கு வந்து நீங்கள் வெறும் கச்சா எண்ணெயை மட்டும் நீங்கள் வந்து நிறுத்தலைன்னா, எங்கள் இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணலைன்னா, உங்கள் இன்ட்ரெஸ்ட்டை நான் வந்து என்ன வேணால் பண்ணுவேன் அப்படிங்கிறது அர்த்தம்.
ம். ஓகே. ஸோ இப்ப இதை மிரட்டுறதுக்கு காரணம் நீங்க ஒண்ணு சொல்றீங்க. அப்போ இந்தியா அடி பணியல அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அப்படின்னு நீங்கள் எப்படி புரிஞ்சுக்க முடியும்? அப்போ ஏன் பிரதமர் மோடி வந்து இப்போ நான் பேசுகிறேன்னு ஒத்துன்னு இருக்காரு, ட்ரம்ப்பை நான் பார்க்குறேன் பேசுகிறேன்னு எதுக்கு சொல்லணும்?
ம். இல்ல, அவங்க ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அந்த ப்ரெஷர் இவங்க பத்தல போல் இருக்கு, இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணுங்கன்ற மாதிரி இந்த மாதிரி
அதுக்கப்புறம் இப்போ நான் ஏன் டாக்ஸுக்கு ஒத்துக்கிறேன்னு எதுக்கு சொல்லணும்?
நடக்காத விஷயங்களை நடக்காது, இதுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நீங்களே சொல்றீங்க.
இப்போதைக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறேன்.
ஓகே.
நீங்கள் இன்னும் இந்தியாவும் ப்ரெஷரை ஏற்றிக்கிட்டே போய் நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் டெஃபினட்டாக நடக்கும்.
ம்.
ம் ம்
ஓகே சார். இப்போ ஒருவேளை அந்த ப்ரப்போசல் சட்டமாக மாறும் பட்சத்தில்
ம் அது சட்டமான அன்றைக்கி பார்த்துக்கலாம். இப்போதைக்கு அது சட்டமாகாது.
ம்.
பட் உங்களுக்கு வேணும்னா என்ன ஆகும்னா ஐடி கம்பெனியெல்லாம் அஃபெக்ட் ஆகும்.
ம். ம்.
இப்போ இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு பர்சன்ட்டு அமெரி சிக்ஸு.
அரவுண்ட் ஃபிஃப்டி.
ஈவன் டெக் மஹேந்திராவே பாதிக்கு பாதி இருக்கும், இல்லாட்டா ஃபார்ட்டி பர்சன்டாவது இருக்கும். அதுதான் மேக்ஸிமம் டைவர்சிஃபைடு.
ம்.
உங்கள் எல்லா ஐடி கம்பெனியும் பெருசாக அடிபடும்.
ம்.
அந்த கம்பெனி யாரெல்லாம் இந்தியாவுக்கு எடுத்து பிஸ்னஸ் கொடுத்து பிஸ்னஸ் இப்போ ஃபோர்டு மாதிரி கம்பெனிலாம் எல்லாம் அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்காங்கோ அதெல்லாம் இம்பேக்ட் ஆகும். பட் இது ரொம்ப கஷ்டம்
ஓகே. அப்போ இது வந்து இங்க இருக்கக்கூடிய கம்பெனிகள், ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஃபோசிஸ், விப்ரோ மாதிரியான இந்தியன் கம்பெனிஸ் அங்க இருக்காங்க. காக்னிசன்ட் மாதிரியான கம்பெனிஸ் எல்லாம் இங்க இருக்காங்க. இது ஒரு ஒரு கம்ப்ளீட் ஷிஃப்ட் தேவைப்படும்ல சார்?
சார். ஃபஸ்ட்டு இவ்வளோ ஐடி ஆளுங்க அவங்கள்ட்ட கிடையாது, ரைட்டா?
ம். ம்.
அதனால் இது வந்து சாத்திய ப்ராக்டிக்கலி சாத்தியமே கிடையாது.
ம்.
இப்போவே என்ன ஆயிடுச்சுன்னா, ஹியூண்டாய் அங்கே போட்டிருக்கிற ஃபேக்ட்ரியில் ரெய்டு பண்ணால் வீசா இல்லாமல் நிறைய சவுத் கொரியன் ஒர்க்கர்ஸ் இருந்தாங்க.
ம்.
அவங்களெல்லாம் திரும்பி அங்கே அமுச்சிட்டாங்க. பட் அமெரிக்காவில் இவ்வளோ தூரம் ட்ரெயின்டு பீப்புளே கிடையாது.
ம்.
இவங்களுக்கு இப்போ ஃபோர்டு வந்து இந்த இருபத்தஞ்சாயிரம் வேலையை அங்கே கொண்டு போனாங்கன்னா அவங்க கட்ட வேண்டிய பில்லு பல மடங்கு இருக்கும்.
ஆ.
அண்ட் அந்த மாதிரி ஆட்கள் அவங்களுக்கு அந்த ஊரில் கிடைப்பாங்கன்னா கிடைக்க மாட்டாங்க. இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு அமெரிக்காவில் இருக்கார். சில ஆட்டோ காம்பனன்ட்ஸ் கம்பெனியில் இருக்கார் அவர்.
ம்.
அந்த ஸ்பெஷலைஸ் வெல்டிங் டைப் அவங்க சைனாவில் பண்ணுற வெல்டிங்கு இன்றைக்கி அமெரிக்காவில் வெல்டிங் பண்ணுற ஆள் கிடையாது. அந்த ஸ்கில்லே அமெரிக்காவில் கிடையாது. நீங்கள் ஆளை ட்ரெயின் பண்ணணும்.
ம்.
ட்ரெயின் பண்ணி அவன் பர்ஃபெக்ட் பண்ணி சைனா லெவலில் வெல்டு பண்ணுறதுக்குங்கிறதுக்கு அவனுக்கு ரெண்டு மூணு வருஷம் ஆகும். நீங்கள் எடுத்தேன் பொடுத்தேன் நாளைக்கே போடுறேன்னால முடியாது.
ஓகே. நீங்க சொன்ன மாரி இது பயமுறுத்துறதுக்காக அப்படின்னு. பட் இது வந்து அமெரிக்கா அப்படின்றது இல்லாம, யூரோப்பியன் கன்ட்ரீஸ் மாதிரியானதுக்கெல்லாம் ஐடி கம்பெனிஸ் ஷிஃப்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
எவ்வளோ ஷிஃப்ட் பண்ணிட முடியும் பாஸ்?
ம்.
நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அமெரிக்கா வந்து யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸால் இங்கிலீஷ் மெயின் லாங்குவேஜ் கிடையாது.
ம். ம்.
அது இங்கிலீஷ் மெயின் லாங்குவேஜாக இருக்கணும். ஃபஸ்ட்டு அது ஒரு பெரிய மார்க்கெட்டாக இருக்கணும்.
ம்.
American companies are not only in America. இப்போ கூகுள் அமெரிக்காவில் இருக்கலாம், பட் கூகுளோட ரெவன்யூ உலகம் ஃபுல்லாக எல்லா இடத்துலேருந்தும் வரும். அண்ட் இது ஏன் அவ்வளோ சீக்கிரம் சாத்தியம் கிடையாதுன்னா, நீங்கள் வந்து என் மேலே டேக்ஸ் போட்டேன்னா, நான் கூகுள் மேலே இங்கே டேக்ஸ் போட்டேன்னா,
ஆ, ஓகே.
இப்போ நான் டிக்டாக்கை பேன் பண்ணேன் இல்லையா, இப்போ நான் ஃபேஸ்புக்கு இங்கே பேன் பண்ணேன்னா, நான் வாட்ஸ்அப்பை பேன் பண்ணி எல்லோரும் சிக்னலுக்கும் டெலிகிராஃபுக்கும் போங்கன்னா எந்த மார்க்கெட் பெருசு இல்லை.
டெலகிராமுக்கும். ஏன்னா நம்மளது மார்க்கெட் பெருசு.
ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது.
ம்.
இந்தியாவும் ஸ்ட்ரைக் பேக் பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது.
பட் அமைதி காக்கிறதுக்கான காரணம்?
என்ன அமைதி காக்கிறது? நான் என்ன சொல்கிறேன், யார் வேணால் மைக்ரோசாஃப்டை காப்பி பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்கன்ட்டான்னா சட்டம் நான் தானே பாஸ் பண்ணணும்.
ஒரு டிப்ளமசி பார்க்குறாங்களோ சார்? டிப்ளமேட்டிக்கா இத எடுத்துட்டு போகணும்னு.
இப்போ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இது சட்டம் ஆட்டும் பார்க்கணும்.
நோ, நோ. இந்தியன் கவர்ன்மென்ட் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ல இத ஒரு டிப்ளமேட்டிக்கா தான் எடுத்துட்டு போகணும்னு பார்க்குறாங்க.
ட்ரம்ப்புக்கு நான் உங்களுக்கு திரும்பி திரும்பி என்ன சொல்கிறேன்னா, ட்ரம்ப்புக்கு அவருக்கு என்ன வேணும்னு அவருக்கே தெரியல.
ம்.
இந்தியன் கவர்மெண்ட்டோட அவருக்கு ட்ரேட் வந்த ப்ராப்ளம் நியூயார்க் டைம்ஸில் சொல்லப்பட்ட ஆர்டிக்கல்லையே அவர் வந்து ஜி செவன்லேருந்து கனடாலேருந்து இந்தியாவுக்கு வரச்ச முப்பத்தஞ்சு நிமிஷம் மோதிட்ட பேசுகிறாரு.
ம்.
ரெண்டு வாட்டி அவர் திரும்பி திரும்பி நான் தான் முடித்தேன்னு சொல்கிறார் ட்ரம்ப்கிட்ட.
ம். ம்.
ட்ரம்ப் சொல்கிறார் பாகிஸ்தான் சீஸ்ஃபயர் நான் பண்ணி வச்சேன்னு. மோடி வந்து அதை பற்றியே பேசாமல் கடந்து போகிறாரு. இன்னொரு வாட்டி என்ன சொல்கிறாங்க, பாகிஸ்தான் என்னை வந்து நோபல் ப்ரைஸுக்கு நாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாரு.
ம்.
அதையும் அவர் கடந்து போகிறாரு. அதுக்கப்புறம் தான் உங்கள் மேலே டேரிஃப் வருது.
அது வரைக்கும் இந்தியா வந்து அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணிட்டோம், trade one of the first countries, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தார். அவர் taking Trump Modi for granted. But மோடிக்கும் ஈக்குவலாக ஒரு ஈகோ இருக்குங்கிறத அவர் புரிஞ்சுக்கல. அது ரெண்டு பர்சனல் ஈகோனால வந்த ப்ராப்ளம் இது.
இவர் ஒருவேளை ட்ரம்ப் ஆமா ட்ரம்ப் சொல்லி தான் இது வந்து சீஸ் ஃபயர் நடந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அவருக்கு ஓகே அக்னாலேஜ் பண்றாங்க.
அன்றைக்கே பதினஞ்சு பர்சன்ட் டியூட்டி ஆயிருக்கும். ரஷ்யன் ஆயிலை பற்றி பேசிகிட்டே இருந்திருப்பார்.
ம்.
இன்னொரு எக்ஸ்ட்ரா இருபத்தஞ்சி பர்சன்ட் டியூட்டி போட்டிருக்க மாட்டார்.
ஓகே. ஸோ அதை ஒத்துக்கிறதுல என்ன ப்ராப்ளம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது எனக்கு தெரியாது, நீங்கள் அது கவர்மெண்ட்டை தான் கேட்கணும். அவர் தான் சைன் பண்ணார்ல, ட்ரம்ப்பும் பேசினார் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறதுல தப்பு.
ம்.
ஏன்னா இதே வாஜ்பாய் கவர்மெண்ட்டு கிளின்டன் பேசி முடிச்சு கொடுத்தாருன்னு கிரெடிட் கொடுத்தாங்க. அதே மாதிரி டாஷ்கண்டில் இறந்தார். ஒரு முதல்ல தப்பாக லெனின்கிராடுன்னு சொல்லிட்டேன். ஆக்சுவலாக சாஸ்திரி இறந்தது டாஷ்கண்டில்.
ஓகே.
டாஷ்கண்டில் வந்து பிரஷ்னேவ் தான் பேசி முடித்ததா இப்போ சாஸ்திரி ஒத்துக்கிட்டார்.
ம்.
அதனால நம்ம பாஸ்டில் நம்ம இதை பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அப்போ நீங்கள் வந்து சொல்ல வேண்டியது தானே, ஆமாம் பாகிஸ்தான் போய் நீங்கள் என்ன சொல்லலாம், பாகிஸ்தான் போய் ட்ரம்ப்கிட்ட கேட்டாங்க, ட்ரம்ப் என்ன ரிக்வஸ்ட் பண்ணார், நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லலாம்ல. ட்ரம்ப் வந்து சைனாவை மிரட்டினார், அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சொல்லணும், சைனா பாகிஸ்தான்காரன் பேசினா, சைனா ட்ரம்ப்பை மிரட்டினா, ட்ரம்ப் வந்து சைனாவை மிரட்டினார் அப்படின்னு சொல்லியிருந்தா என்ன தவறு இருக்க போகிறது?
ம்.
ஒன்றும் இருக்காது.
நியூஸோட நியூஸா போயிருந்திருக்கும்.
நியூஸோட நியூஸாக போயிருந்திருக்கும்.
நமக்கு வந்து ஒரு ஐம்பது, இப்போ ஒரு பதினஞ்சு பர்சன்ட், நீங்க முப்பத்தஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் ஆவது குறைஞ்சிருக்கும்.
உனக்கு கொங்கு மண்டலத்துக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருந்திருக்கும். இப்போ யூபியில் மொரதாபாத் மாதிரிங்கிற ஊரில் ஹெல்ப்பாக இருந்திருக்கும். எனக்கும் உனக்கும் கண்டென்ட் இருந்திருக்காது.
<laughs> Okay sir, thank you. So இந்த ஹையர் ஆக்ட் வந்தா என்ன நடக்கும், அந்த ப்ரொபோசல் என்ன அப்படிங்கறது ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.